Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆறா மீன் எப்படி க்ளீன் பண்ணி அதை குக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆறா மீன் வந்து இங்கே நாங்கள் எங்கள் ஆற்றுல பிடிச்சது. இந்த ஆறா மீனை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மண் போட்டு தான் க்ளீன் பண்ணணும். ஆற்று மண் போட்டு இந்த சொர சொரப்பான சர்ஃபேஸில் தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஏன்னா இந்த மீனில் வந்துட்டு ரொம்ப வளவலன்னு தன்மை இருக்கும். ஏன்னா ஆற்றுல வளர்ந்தனால அந்த பாசான் தன்மை இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம வந்து மண்ணில் க்ளீன் பண்ணி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கொண்டு வந்துடணும். இது கலர் பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கும், பாசாம் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ எப்படி க்ளீன் பண்ணி இந்த மண்ணை யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணி வெள்ளையாக கொண்டு வர்றதுன்னு பார்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா இதுக்கு மேலெல்லாம் இங்கே முள் இருக்கும். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும். ஸோ இது கையில் குத்திரும் வளவளப்பு தன்மை இருக்கனால. இப்போ மண்ணை நல்லா சர்ஃபேஸில் பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு இப்படி ஃபிஷ்ஷை வச்சுட்டு மீனை வச்சுட்டு நல்லா இப்படி அழுத்தி அழுத்தம் கொடுக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு பண்ணணும். நல்லா மண் சர்ஃபேஸில் வச்சுக்கோங்க. இதை நல்லா மண்ணில் வந்து தேய்ச்சிட்டே இருக்கணும். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் தேய்க்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. இருங்க தண்ணியில் கல் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ தான் லைட்டாக வெள்ளையாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதே மாதிரியே நல்லா பிடிச்சிட்டு இந்த மண்ணில் நல்லா தேய்க்கணும். இந்த பொசிஷன் அந்த பொசிஷன்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு கை வாகம் எந்த பக்கம் வருதோ நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு இப்படி தேய்ங்க. ஃபர்ஸ்ட் இந்த முள்ளு இருக்கு, மேலே இருக்க முள்ளை வந்து முதல்ல எடுத்துருங்க. இப்படி ரெண்டு பக்கமும் இந்த மீனை பிடிச்சிட்டு சவுண்டு கேட்குதா, அந்த முள்ளை வந்து நல்லா இப்படி மண்ணில் போட்டு எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முள் ஃபுல்லாக போயிடும். உங்களுக்கு கிளீனிங்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் அந்த முள்ளை ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துடுறது, இல்லைன்னா கையில் குத்திட்டே இருக்கும். இப்போ மீனை நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆகணும். அந்த பாசந்தன்மை எல்லாம் போயிடணும். மண்ணை இப்படி குமிச்சு குமிச்சு பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு கிரிப்னஸ் வரும். இப்போ ஒரு பக்கம் தேய்ச்சாச்சு, இன்னொரு பக்கமும் அதே மாதிரி தேய்க்கணும்.
இந்த வால் பகுதியெலாம் ரொம்ப வளவளப்பு அதிகமாக இருக்குது. இந்த மீனில் முள்ளே இருக்காது, குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். ரொம்ப வழுக்குது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இந்த மீன் கொஞ்சம் ரொம்பவே அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இந்த லைட்டாக அந்த கலர் மட்டும் போனால் போதும். லைட்டாக தேய்ங்க. இப்போது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், ஏன்னா கலர் மட்டும் போனால் போதும். இப்போ பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். எந்த இடத்துல வளவளப்பு உங்களுக்கு தன்மை இருக்குன்னு தெரியுதோ அந்த இடத்துல இப்படி கட்டை விரலை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படி தேய்ச்சிங்கன்னா ஈஸியாக போயிடும். பார்த்தீங்களா, அந்த வால் பகுதியிலேயே அதே மாதிரி போயிடுச்சு. இதே மாதிரி தான் எல்லா மீனையும் நீங்கள் வாஷ் பண்ணணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முன்னாடி மீன் க்ளீன் பண்ணுறதை பார்த்தோம், எப்படி இந்த ஆரா மீனை க்ளீன் பண்ணுறதுன்னு. இப்போ அந்த மீனை நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த மீனோட வேஸ்ட், அந்த சைடில் இருக்கும்ல செதில்னு சொல்லுவாங்க, இது வந்து ரொம்ப வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் இது வந்து அந்த மீனுக்குள்ள குடல் இருக்கும்ல அந்த பகுதி, இது வந்து தலை. இந்த தலை வந்து நம்ம மேக்சிமம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த கில்ஸ, இந்த செதில் பகுதியை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த தலையில ஒண்ணுமே கிடையாது. அதனால இதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போடணும். இப்போ இந்த மீன்ல என்ன பண்ணியிருக்கோம், குட்டி குட்டி பீஸா, அவங்க இப்போ குழம்புக்கு வேணும்னா கொஞ்சம் பெரிய பீஸா போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து வறுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்றோன்றனால சின்ன சின்ன பீஸா போட்டிருக்கோம். எல்லா மீனுமே ஒரே சைஸ்ல கட் பண்ணிக்கோங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, தண்ணி போட்டு, அதாவது பெரிய பாத்திரத்துல கல்லுப்பு போட்டு நல்லா இந்த மீனை வாஷ் பண்ண போறோம். ஏன்னா அந்த வளவளப்பு தன்மை நம்ம மண்ணுல போட்டு தேய்ச்சனால அந்த வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடும். இதுக்கு வந்து கல்லுப்பு தான் மெயின். கல்லுப்பு போட்டு நல்லா மீனை வாஷ் பண்ணுங்க. இப்படி ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீனெல்லாம் எடுத்து இந்த பெரிய பாத்திரத்துல போட்டுக்கோங்க.
இந்த வேஸ்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், தூக்கி போட்டுருங்க. இப்போது இந்த மீனில் வந்து நான் இப்போ கல்லுப்பு போட போகிறேன். இவ்வளோ கல்லுப்பு போட்டுக்கோங்க நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் வந்து கல்லுப்பு போட்டு தண்ணி விட்டுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா இப்படி மீனை வந்து கிளறிட்டோம். நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க. இப்படி வாஷ் பண்ணுறச்சையே அந்த மேலே இருக்க அந்த பிளட்டு, ரத்தத்தோட இது அழுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தண்ணியில் வந்துடும். நீங்களே பாருங்கள், தண்ணியோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மீனை வந்து நல்லா திருப்பி திருப்பி வாஷ் பண்ணணும். இப்போ போய் இதை நான் ட்ரெயின் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ரெண்டு டைம் வந்து சால்ட் வாட்டரில், அதாவது கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன மசாலாஸ் போட்டு நான் ஃப்ரைக்கு ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க, வீட்டில் அரைச்சது, தனி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள். இது மட்டும்தான். மீன் இந்த மீனுக்கு வந்து நல்ல வாசம், நம்ம இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா மசாலாஸ் ஏதாவது போட்டோம்னா வாசம் கம்மியாயிடும். அதனால இந்த மசாலாஸ் மட்டும் போட்டால் போதும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அகல பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூன், நான் இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்பூனில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் த அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா ஒரு டே ஒரு ஸ்பூன் தயிர். இது வீட்டில் செஞ்ச தயிர், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூன் இந்த தயிர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மீனோட பைண்டிங்காக யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீன்லேயே உங்களுக்கு நிறைய தண்ணி இருக்கும். ஸோ நிறைய தண்ணியை விட் விடாதீங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணி ஊற்றாதீங்க, தயிரே போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு தன்மையும் இருக்கும். மசாலா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பெசரணும்.
இப்போது இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை இந்த மசாலாவோட ஆட் பண்ண போகிறேன். இதில் கலரிங் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. கலரிங்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அப்படி உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் அது போட்டுனா கண்டிப்பாக நல்ல பிரைட் கலர் கிடைக்கும். இப்போ மீன் எல்லாம் இதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதை எப்படி பெரட்டுறதுன்னு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மீனை பெசரணும். இங்கே பாருங்கள், நல்லா பெசரிட்டு தண்ணியே விடலை. மீன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். வெறும் தயிர் மட்டும்தான் விட்டு பிசைஞ்சேன். இப்போ நல்லா இந்த மீனில் மசாலா எல்லாம் இறங்கிடுச்சு. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் கேமராவில்? நல்லா மீனில் மசாலாலாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல காய விடுங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா இந்த மசாலா வந்து மீனை விட்டு தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ நல்லா அதை ஃபேன் காற்றுல காய வைக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிளேட்டில் மாற்றிட்டு இதை ஒரு நல்ல ஃபேன் காற்றுல காய வைங்க. இந்த மசாலாவோட அந்த ஈரப்பதம் அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. இப்போது இந்த மீனை பொரிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் மீனை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் மீனை நல்லா போட்டாச்சு. மீன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக வேக விடுங்க. ஃப்ரை பண்ணுங்க. எண்ணெயோட அந்த சலசலப்பு அடங்கணும். மீன் மேக்ஸிமம் த்ரீ மினிட்ஸ் கூட ஆகாது. சீ ஃபுட் எல்லாமே டக்குன்னு குக் ஆகிடும். ரொம்பவும் மீனை போட்டு கிண்டாதீங்க, மீன் உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த மீன் நல்லா வெந்துருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எப்போதுமே மீன் பொரிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் சூடாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. அடுத்த பேட்ச் போட்டுருங்க. மீனை போட்ட உடனே கடாயில் கரண்டியை போட்டு கிண்டாதீங்க. இந்த சலசலப்பு லைட்டாக அடங்குனதுக்கு அப்புறமா போட்டு இப்படி இப்படி கிண்டக்கூடாது, லைட்டாக இப்படி எடுத்து பார்க்கணும். இப்போ மீன்லேருந்து லைட்டாக அந்த பபிள்ஸ்லாம் அடங்க ஆரம்பிக்குது. இப்போ அடுத்த பேட்ச் மீனும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பேட்சாக போட்டு மீன் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ இந்த பிளே பிளேட்டில் மாற்றிருக்க ஃபிஷ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போது நம்ம வறுத்த ஃபிஷ்ஷை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபைனல் ப்ராடக்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபிஷ் எப்படி நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. இதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. இந்த மாதிரி தயிர் அது போட்டு பிசறும் போதே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Thanks for வாட்சிங்.